இன்னைக்கு நம்மளுடைய எஸ்எம் ட்ரெண்டிங் டாபிக்ஸ்ல பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, மாவட்டத்துக்கு மாவட்டம், ஊருக்கு ஊரு, வீட்டுக்கு வீடுன்னு சொல்லி எல்லா இடத்துலயுமே நடக்கக்கூடிய ஒரு சாதாரணமான விஷயமா ஆகி போயிடுச்சு இந்த விஷயம். சில மாதங்களுக்கு, சில வருடங்களுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா எங்கேயோ ஒரு விஷயம் கேள்விப்படுவோம். அதுவே வந்து ரொம்ப வந்து நமக்கு அசிங்கப்படுற மாதிரி இருக்கும் ஒரு விஷயமும். ஆனா இன்னைக்கு ஒரு சாதாரணமான விஷயமா ஆயிடுச்சு இந்த விஷயம் எல்லாம். என்னத்த எதை பத்தி பேசணும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். கள்ளக்காதல். மதுரையை சேர்ந்தவர் தேவா என்கிற ரித்தீஷ். இவருக்கு இருபத்தி ஏழு வயதாகுது. இவர் கோவை மாவட்டத்துல கூட கிணத்துக்கடவு அருகே தாமரைக்குளம் பகுதியில ஒரு வீட்டுல இந்திராணி, தனது மனைவி இந்திராணி கூட வாழ்ந்து வந்திருக்காரு. இவங்களுக்கு வயது இருபத்தாறு. இவங்களுக்கு ஐந்து வருடங்களாக திருமணமாகி மூணு வயதுல ஒரு ஆண் குழந்தையும் இருக்கு. இந்த நேரத்துல தேவாவுடைய அம்மா இந்திராணி கிட்ட கேட்டிருக்காங்க, தன்னுடைய மகன் எங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு இந்திராணி சொல்லியிருக்காங்க, வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரு அப்படின்னு. அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்திருக்கு. உடனே கிணத்துக்கடவு காவல் நிலையத்துல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க போயிட்டு. அங்க இருந்து காவல்துறையினர் வந்து போன் மூலமா இந்திராணிக்கு கால் பண்ணி விசாரணை பண்ணிருக்காங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி தன்னுடைய கணவர் அடிக்கடி சண்டை போட்டுட்டு போயிருவாரு, அதுக்கப்புறமா கோவம் தணிஞ்சதுக்கு அப்புறமா வந்துருவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என் கணவரை வந்து முடிஞ்சா சீக்கிரமா கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க இந்திராணி. இவங்களுக்கு அந்த சிசிடிவி அந்த ஏரியாவை பத்தி விசாரிக்கும் போது ஒரு சிசிடிவில வந்து என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னா, அந்த ஏரியாவுக்கு அவங்க இருந்த பகுதிக்கு ஒரு ஆம்புலன்ஸ் வந்திருக்கு. அப்போ அந்த பகுதியில இருக்க நிறைய வீடுகளை விசாரிச்சிருக்காங்க. யாராச்சும் உடல்நலம் சரியில்லாம இருந்தாங்களா, எதுக்காக அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது யாருமே அந்த மாதிரி அந்த ஆம்புலன்ஸை பயன்படுத்தல அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. அந்த ஆம்புலன்ஸ் வந்து தேவா இந்திராணி வீட்டு அருகே தான் வந்து தெரிய வந்திருக்கு. இதை பத்தி கேட்கறதுக்காக போலீசார் வரும்போது இந்திராணி தெரிஞ்சிச்சு, போலீசார் வந்து உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்க, நம்மள்ட்ட வந்து கண்டிப்பா கண்டுபிடிச்சு கேட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா உண்மையை சொல்லியிருக்காங்க இந்திராணி. என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய அதாவது இந்திராணியினுடைய சித்தப்பா வினோத்குமார், இவருக்கு நாற்பத்தி ஒரு வயதாகுது. இவர் வந்து கரூர்ல இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு. வினோத்குமாருக்கும் இந்திராணிக்கும் இடையே வந்து ஒரு நட்பு ஏற்பட்டிருக்கு. இந்த நட்பு வந்து நெருக்கமாகி தேவா இந்திராணியினுடைய திருமணத்தை மீறிய உறவா மாறி இருக்கு. இதனால வினோத்குமாரையும் இந்திராணியையும் தேவா வந்து சொல்லியிருக்காரு, திட்டியிருக்காரு, வார்ன் பண்ணி விட்டுருக்காரு. ஆனா இந்த வினோத்குமாருக்கும் இந்திராணிக்கும் இடையே இடைஞ்சலா இருக்கிறது யாரு? தேவா. அப்போ என்ன பண்ணுவாங்க, தேவாவை போட்டு தள்ளுறதுதான் ஒரே வழி. இதுதான் நம்ம நான் டெய்லி நியூஸ்ல பாத்துட்டு இருக்கோமே. கள்ள காதனை காதலனுக்காக கணவனை வெட்டி சாய்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ நம்ம பாக்குறோம். ஒவ்வொரு நாளைக்கும் வந்து ஒவ்வொரு பேப்பரை திறந்தா ஒரு மூணு செய்தியாச்சும் இது மாதிரிதான் வருது. ரொம்ப ஒரு சாதாரணமான விஷயமா மாறி போச்சுது. அப்போ என்ன பண்ணலாம்னு சொல்லிருக்கும்போது அந்த சம்பவம் நடக்கிற அன்னைக்கு வினோத்குமாருக்கு தகவல் சொல்றாங்க இந்திராணி, தனது கணவர் வீட்டுல தான் இருக்காரு அப்படின்னு சொல்லி. உடனே வினோத்குமார் சில பேரை கூட்டிட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து கத்தியால அவரை குத்தி கொலை பண்றாங்க.
பண்ணிட்டு ஒரு ஆம்புலன்ஸ் வர வச்சு ஆம்புலன்ஸ்ல ஏத்திட்டு போய் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ரயில்வே ட்ராக்ல போட்டு ட்ரெயின் ஆக்சிடென்ட்ல இறந்து போனதா வந்து பண் சொல்லிடலாம் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி தான் அந்த ஆம்புலன்ஸ் வர வச்சிருக்காங்க. அடுத்த நாளைக்கு ரயில்வே ரயில்வே போலீஸ் வந்து தேவானுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி பார்க்கும்போது இவர் வந்து கத்தியால குத்தப்பட்டதெல்லாம் தெரிஞ்சு இவங்க வந்து எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. இந்திராணி ஆக்ட் பண்ணி காமிச்சிட்டாங்க, மொத்தமா என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து ஆக்ட் பண்ணி காமிச்சிட்டாங்க. இப்போ இந்திராணியை அரெஸ்ட் பண்ணியாச்சு. தேவா செத்து போயிட்டாரு. அந்த மூணு வயது குழந்தை, அந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு? இவங்க பண்ணக்கூடிய தப்புகளுக்கு பலிகடா ஆகக்கூடியது அந்த குழந்தைங்க. பாவம். எவ்வளோ நம்ம விஷயம் நம்ம டெய்லி வந்து ஒவ்வொரு நியூஸ்லயும் எவ்வளோ விஷயம் படிக்கிறோம். நம்ம படிச்சுட்டு அந்த அந்த குழந்தைங்க என்ன பாவம் பண்ணுச்சு? இந்த இந்திராணிக்கு வினோத்குமாருக்கும் என்ன தண்டனை கொடுத்தா கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இவங்களுக்கு மட்டும் இல்ல, அந்த ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தது தெரியுமா, தனியார் ஆம்புலன்ஸ், அந்த ஆம்புலன்ஸ் நிறுவனத்தையும் அந்த லைசன்ஸை கேன்சல் பண்ணோம், அந்த நிறுவனத்துக்கு மேல ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அவங்களோட லைசன்ஸ் கேன்சல் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா உயிரை காப்பாற்றுறதுக்காக தான் ஆம்புலன்ஸ், உயிரை எடுக்கிறதுக்காக ஆம்புலன்ஸ் கிடையாது. கண்டிப்பா அந்த ஆம்புலன்ஸ் நிறுவனத்துக்கு மேல ஆக்ஷன் எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த இந்திராணி வினோத்குமார் பட்டவங்களுக்கு இது மாதிரி தப் தவறுகள் ஏன் நடக்கவே கூடாது. இந்த மாதிரி விஷயம் நடக்கணும்னா அவங்க யோசிக்கணும். ஐயோ இந்த எப்படியே நம்ம வந்து இந்த மாதிரி ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் வந்து யோசிச்சா அவங்களுக்கு வந்து கொலை நடுங்கணும். அந்த அளவுக்கு ஒரு தண்டனையை கொடுக்கணும். என்ன தண்டனை கொடுத்தா இந்த மாதிரி தவறுகள் ஏன் நடக்காம இருக்கும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம நாயும் நரியும் தான் யாருக்கு கூட வேணாலும் யார் வேணாலும் உறவு வச்சுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்னா, மனுஷனுக்கு மட்டும்தான் கணவன் மனைவி அப்படின்னு சொல்லி ஒரு இது இருந்து, இப்போ அப்பா மகள், பெரியப்பா சித்தப்பா, சித்தப்பா மகள்னாலே வந்து அப்பா மகள் மாதிரி தான். அண்ணன் தங்கை, யார் யாரு எந்த ஒரு இதுவுமே இல்லாம எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்புமே வந்து ஒரு மரியாதை இல்லாத அளவுக்கு போயிடுச்சு. மதிப்பு கொடுக்கக்கூடியவங்களுக்கும் வந்து இப்ப யாரையுமே நல்லா இருக்கிறவங்க கூட நம்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி சில நாய்ங்க பண்றதுனால, இந்த மாதிரி இருக்கிறதுனால நல்லா இருக்கக்கூடிய நல்லா பழகுறவங்கள கூட சந்தேகப்படுற மாதிரி ஆகுது இப்ப. இதுங்கெல்லாம் மனுஷ ஜென்மங்களா இல்ல மிருக ஜென்மங்களா அப்படின்னு தெரியல. எதனால இந்த மாதிரி பண்றாங்க அப்படிங்கிறது தெரியல. இதுல முற்றிலும் நிறைய விஷயங்கள் நிறைய நடக்கு. பாத்தீங்கன்னா காதல் திருமணம் பண்ணவங்க தான் நிறைய இந்த மாதிரி பண்ணிட்டு போறாங்க. எதற்காக இவங்க காதலிக்கிறாங்க, எதற்காக திருமணம் பண்ணிக்கிறாங்க, காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிறாங்க, அதுக்கப்புறம் எதுக்காக இந்த மாதிரி பண்றாங்கிறது யாருக்கும் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிச்சா கமெண்ட்ல சொல்லுங்க.